Hi friends, welcome to my Annam kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான சுலபமாக செய்யக்கூடிய சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சாம்பார் சாதம் இல்லை பிசிபெல்லா பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இதுக்கு 2 டம்ளர் நான் சாப்பாட்டு அரிசி சேர்த்துருக்கேன். அது கூட 1.5 டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்து நம்ம நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதற்கு தேவையான காய்கள்: முருங்கைக்காய் 1, பீன்ஸ் கேரட் 50 50 கிராம், அவரைக்காய் 50 கிராம், கத்திரிக்காய் 50 கிராம், சின்ன வெங்காயம் 100 கிராம், தக்காளி 1, அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 4 காய்ந்த மிளகாய் எடுத்து நம்ம தனியாக வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாயை சூடு பண்ணி இந்த பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம கைவிடாமல் வறுத்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவியது சேர்த்து நம்ம ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு, நம்ம தனியாக பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை சூடு பண்ணிக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். அது கூடவே எல்லா காய்களையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம கைவிடாமல் வதக்கிக்கலாம். இது கூட நம்ம அரிந்த தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கிக்கலாம்.
2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் நம்ம கலந்து விட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூட 1 கிளாஸ் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி கணக்கு. அப்போ நான் 2 கிளாஸ் அரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ குக்கரை மூடி நம்ம ஒரு 5 விசில் வரட்டும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் முந்திரி சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 4 காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள், குக்கரில் நல்லா சாதம், பருப்பு, காய்கள் எல்லாம் நல்லா சேர்ந்து வெந்திருக்கு. இது கரண்டி விட்டு நம்ம லேசாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
இப்படி நம்ம கடைசியாக சேர்க்கும் போது ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். இது கூட ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா சாதமும் காய் எல்லாம் குழஞ்சி வரும். இப்போ பாருங்கள், நல்லா குழஞ்சி நமக்கு சாம்பார் சாதம் தயாராகிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வர வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.